துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் அது ஏதாவது ஒரு நல்ல வரன் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களுக்கே ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த வாரம் இருக்கும். உங்கள் பிள்ளைங்களில் யாருக்காவது வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டு என்ன மாதிரி ஒரு நல்ல விஷயம் வருமா, நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரம் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல செய்திகள் வரும். சுப காரியங்கள் வீட்டில் அடிக்கடி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே லாபகரமாக இருக்கும். நீங்கள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு யுக்திகளை கையாளுவோமா, தொழில் வளர்ச்சியில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். கடன் நீங்கள் நிறைய வாங்கிட்டீங்க, கடன் பிரச்சனையிலேருந்து எப்படா தப்பிக்க முடியும் அப்படின்லாம் புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா பழைய கடன்களெல்லாம் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த வாரத்தில் பண வரவு கிடைக்கும். இல்லை யார்கிட்டையாவது குடுக்கல் வாங்கல இழுபறியாக பணம் இருக்கும், உங்களுக்கு வருமா வராதா அப்படின்னு மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த பணமெல்லாம் இந்த வாரம் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் உங்கள் வீட்டுக்கு உறவினர்கள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. உறவினர்களுக்கு மத்தியில் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களோட பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். உறவினர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் நண்பர்கள்ட்ட உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி உங்களுக்கு அவங்க ஆதரவு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரும். நண்பர்களால் உங்களுடைய தொழில் வியாபாரம் கூட விருத்தியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது அலுவலகத்தில் போய் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அப்போது உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்க்குற உத்தியோகத்தில் பல சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் இருக்கும். அங்கே வேலை பார்க்குறவங்களும் உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. வீட்டில் கணவன் மனைவி உறவும் சூப்பராக இருக்கும். நல்ல அந்யோன்யம் தென்படும். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்ததெல்லாம் மாறி உங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களோட அன்பு கிடைக்கும். நீங்கள் சொல்கிற சொல்ல மதித்து உங்கள் பிள்ளைங்களாம் நடக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த வாரம் அமையும். இந்த வாரம் தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தால் வீட்டு விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லா வேலையும் நீங்கள் இழுத்து போட்டுட்டு பார்ப்பீங்க. அதுக்குரிய பலன் டபுள் மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்பவே லாபகரமான வாரமாக இருக்கும். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட பொருள் ஆடம்பரமாக இது வாங்கலாம், இது வாங்கினா வீட்டுக்கு நல்லாயிருக்கும், இந்த பொருள் வாங்கினா நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நகை பணம் எதுவோ நீங்கள் என்ன ஏதாவது நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க இல்லையா, அந்த பொருட்களை இந்த வாரம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு அமையும். குழந்தைங்க படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா நல்ல ஸ்கோர் பண்ணுறதுக்கு இந்த வாரம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதே கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு லாபத்தை நீங்கள் பார்க்கலாம்.
குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், பெண்களுக்காக இருக்கட்டும், துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய, பண வரவு அதிகரிக்கக்கூடிய, வீட்டில் சுப நிகழ்ச்சிகளாக நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வாரமாக இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைஞ்சு வழியும். வீட்டில் எல்லார்ட்டுமே சந்தோஷம் நிரம்பி இருக்கும் வாரம் இது.